Hello viewers, welcome to Fishing Tamilan. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பாம்பன் பாலத்தில் தூண்டி போடுறான்னு கேள்விப்பட்டேன். அடடா, நம்மளுக்கு ஒரு அருமையான கண்டென்ட் கிடச்சிட்டேன்னு வேகமாக வண்டி எடுத்துகிட்டு கிளம்புனேன். தூண்டியில் மீன் பிடிச்சது மட்டும் இல்லாமல் ஒரு சிறப்பான சம்பவம் நடந்துச்சு. அதை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் அது என்ன சம்பவம் நல்லாவே உங்களுக்கு தெரியும். வாங்க தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். பாலத்தில் தூண்டி போடுறான்னு மட்டும்தான் கேள்விப்பட்டோம். அது எங்கே போடுறாங்க, எப்படி போடுறான்னு ஒன்றுமே தெரியாமல் தான் வண்டி எடுத்துகிட்டு கிளம்புனோம். ஒருவேளை ஏமாந்துட்டோமோன்னு நினச்சேன். கடைசியில் ஸ்பாட்டை கண்டுபிடிச்சாச்சு. நம்ம வரவும் தான் தூண்டி ரெடி பண்ணிக்கிறந்தாப்புல. நல்ல வேளை கரெக்டான நேரத்துக்கு வந்தாச்சு. இவங்க தூண்டில உயிர் கீழி மீனை கொழுவி தான் மீன் பிடிக்கிறாங்க. அந்த மீனை எப்படி பத்திரப்படுத்திருக்காங்கன்னு பாருங்க. ஒரு டப்பாவில் ஏர் மோட்ரு செக் பண்ணி அந்த மீனை உயிராக போட்டு தேவைக்கு ஒன்று ஒன்றா எடுத்து கொழுவுறாங்க. அதை எப்படி கொழுவி மீன் பிடிக்கிறாங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். சம்பவம் வெயிட்டிங். இப்போ தூண்டியை ஃபுல்லாக இலக்கியாச்சு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தா ரெண்டு மூணு பேர் தூண்டி போட்டாங்க. யாருக்குமே மீன் கடிக்கல. ஏன்னு கேட்டதுக்கு தண்ணி தெளிவாக இருக்குது, அதனால் மீன் கிடைக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்தது வேஸ்ட் ஆயிருமோ, ஒருவேளை வீடியோ எடுக்காமல் போயிடுவோமோ அப்படின்னு நினச்சேன். எப்படியாவது இன்னைக்கு வீடியோ எடுத்துகிட்டு தான்டா போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்து அங்கேயே இருந்துட்டேன். அப்போ தான் மீனும் கடிச்சிச்சு. ஒரு சம்பவம் நடந்துச்சு. தொடர்ந்து வீடியோவை பாருங்க. என்னடா சம்பவம் சம்பவம் சொல்கிறான், ஒன்றும் வரமாட்டேங்கி அப்படின்னு யோசிப்பிய. அந்த சம்பவம் தாங்க இது. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு அண்ணன் மீன் கடிச்ச மாதிரி வெயிட்டாக வாங்கினாப்புல. என்னடா வெயிட்டாக வாங்கினாப்புலன்னு கேட்டதுக்கு பார் மீன் பார் மீனுன்னு சொன்னாப்புல. அது என்ன பார் மீனுன்னு பார்க்குறதுக்கு தான் ஆவலாக இருந்தோம். அந்த மீனை தூக்குன பின்னாடி தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு அவங்க எங்களை வச்சு கலாய்ச்சிருக்காப்புல அப்படின்னு. அது என்னன்னு நீங்களே பாருங்க. தூண்டில பார் கொழுவிட்டு வந்திருக்குங்க. அதை தாங்க அவங்க பார் மீன் பார் மீனுன்னு சொல்லியிருக்காப்புல. பாரு மீன் ஒன்றா இருக்கு, அதான் பார் மீனுன்னு சொல்லி எங்களை காமெடி பண்ணிட்டாப்புலங்க. அந்த சம்பவம் போக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். யாருக்குமே மீன் கடிக்காம இருந்துச்சு. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு அண்ணனுக்கு மீன் கடிச்சிச்சு. அது கொஞ்சம் தூரமாக இருந்தனால ஓடி போய் ஒழுங்கா எடுக்க முடியலை. முடிஞ்ச அளவு எடுத்தோம், பாருங்க.
என்னன்னு சொன்னு கொடுத்தான்னு தெரியலையே, எப்படி சொல்லி தந்தான்னு தெரியலையே.
ஓட்டோ கையில் ஊற்றி. ஆ எறும்பு.
இந்த மீனை எங்கள் ஊரில் புள்ளிக்கலவாயின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye friends.
போடுறா.
சாப்பிட.